இங்க பாரு, எனக்கு டைம் ஆகுது.
இரு ராதா, எனக்கு மட்டும் டைம் ஆகலையா? என் ஃப்ரெண்ட் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பான், வந்து வெறுப்பேத்தனா சாவடிச்சிருவோம் போட்டேன்.
உன் ஃப்ரெண்டு உனக்கு முக்கியம்னா என் ஃப்ரெண்டு எனக்கு முக்கியம்.
ஆமா, உன் ஃப்ரெண்ட் பாரு, உன் ஃப்ரெண்டு உனக்கு மட்டும் முக்கியம் இல்லை, எனக்கும் தான் முக்கியம்.
உனக்கு என்ன முக்கியம்? என் ஃப்ரெண்டு
ம் ஆ ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, ஏறு ஏறு, டக்குன்னு ஏறு ஏறு.
பெட்ரோல்லாம் இருக்குதானே?
பெட்ரோல்லாம் போட்டு வச்சிருக்கேன், டேங்க் ஃபில் பண்ணி வச்சிருக்கேன். என்னடி ஆஃப் ஆயிடுது?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
வீம்புக்குன்னு பண்ற மாதிரி தெரியுது எனக்கு என்னமோ.
இரு ஒரு நிமிஷம். பல்சர் பழனிசாமி, என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை சொல்லுங்க.
ஏ லூஸ், என்ன அது கூட போய் பேசிட்டு இருக்க?
இருடி, ஏதோ அது எங்களுக்குள்ள ஒரு ஒரு இது அது எங்களுக்குள்ள ஒரு சங்கேத வார்த்தை இருக்கு, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிப்போம்.
வண்டி
என்ன சொல்ல வரீங்க? என்னது அந்த தத்திரம் புடிச்சவள கீழே சொல்லணுமா? சனப்பண்ணி மாதிரி இருக்காளா? ஏறி உட்காந்தவொடனே பின் டயர்ல காத்து இறங்கிடுச்சா? அவளை இறக்கி விட்டாதான் வண்டி ஆகுமா? ஓகே, நான் சொல்றேன்.
என்ன அதுகிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கியா?
ஹலோ, ஆ சொல்லு. ஏய், இதோ கிளம்பிட்டேன்டா. எங்க இருக்கு பஸ்ஸு? இன்னும் ரெண்டு ஸ்டாப்பா? நீ வா, நீ வா, நான் பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்றேன் வா. ஆ நீ வந்துரு, நான் கரெக்டாக இருக்கும். நீ வரத்துக்கு நான் வரத்துக்கு கரெக்டாக இருக்கும் வா. ஆ சரி, ஓகே, வைக்கிட்டா? வா, பார்த்துக்கலாம் வா.
எங்க போற?
போகும்போது அவசர குணம் முடிச்ச மாதிரி எங்க போறீங்க கேக்குற? அசிங்கமா இல்ல?
எங்கே போகிறேண்ணா?
ஆ
ஃப்ரெண்டு வர, அவனை பிக்கப் பண்ண போகிறேன்.
இரு, என்னையும் கொண்டு போய் விட்டு வா.
எங்கே கொண்டு போய் விடணும் உன்னை?
என் ஃப்ரெண்டு வீட்டுல தான்.
டேய், அதான் உன்ட்ட வண்டி இருக்குல்ல, போக வேண்டியது தானே, என்னையும் டிஸ்டர்ப் பண்ணுற?
என்ன இப்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க?
எனக்கு டைம் இல்லை. அவன் வந்துட்டான் பக்கத்தில்.
எப்ப சாமி, நீ என்கிட்ட ஒன்றும் சண்டை போட தேவையில்ல. போற வழிதான், எனக்கு இறக்கி விட்டு போ.
டைம் இல்ல.
யார் உன் ஃப்ரெண்டு? எனக்கு தெரியாத ஃப்ரெண்டு போகிற வழியில்.
ஏன் உனக்கு எல்லாம் அப்படி சொல்லியே ஆகணுமா?
ஆ
எனக்கு இருக்க ஃப்ரெண்டே உனக்கு தெரியாதா?
என் விஷயத்த சொல்லு, யாருன்னு சொல்லு, அப்பதான் கூட்டின்னு போவேன்.
சும்மா பார்க்க தாண்டா வர சொன்னா வெளியில போகணுமா? கூட நானும் வீட்டுல சும்மா தானே இருக்கேன். சரி, நான் அப்படியே போயிட்டு வரேனே.
நீ போற, அது அப்படியே நடந்து போயிடு, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
ஏன் நடந்து
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
ஏ அவன் வந்து வெயிட் பண்றான்ப்பா, வந்துருவான்ப்பா, அவன் பக்கத்துல வந்துட்டானா, இன்னும் ஒரு ஸ்டாப் தான் இருக்கான்.
உன்னோட ஃப்ரெண்டு உனக்கு முக்கியன்ற மாதிரி என் ஃப்ரெண்டு எனக்கு முக்கியம் இல்லையா?
அதான் ஏன் போயா?
நீ வண்டி நிப்பாட்டான் ஃபர்ஸ்ட். என்ன உங்ககிட்ட ஒரு ரோதனையா போச்சு எனக்கு. என்ன போற வழி தானே இறக்கி விட்டா என்ன குறைஞ்சா போயிடுவ?
வா வா, ஏறு, போற வழியில நான் தள்ளி விட்டு போறேன் வா.
தள்ளி விட்டு போறியா? எதுக்கு தான் அப்படி?
அப்படியே இந்த மங்காத்தா படத்துல அஜித் திரிஷாவை தள்ளுவார்ல கார்ல இருந்து, அந்த மாதிரி உன்னை பல்சர்ல இருந்து தள்ளி விட்டு போறேன் வா. நீ அப்படியே உருண்டுகிட்டே போகணும், ரோட்ல தேய்ச்சிக்கிட்டே போகணும்.
யாருன்னா போ போகும்போது யாருன்னா அபசகுணமா பேசுவாங்களா?
அதான் பண்ணணும். பின்ன எப்ப பாரு எங்கேயாவது போனாலே எங்க போற, யாரை பார்க்க போற, எதுக்கு போற, இந்த நேரத்துக்கு எதுக்கு போற, எப்ப வருவ,
ஆ
கேள்வியே என்கிட்ட கேட்கப்படாது.
இவ்வளவு நேரம் என்ன பண்ற வெளியில, என்ன கேள்வி இதெல்லாம்? ஏன் ஒரு ஆம்பளைக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கும் என் வெளியில.
கேக்குறது தப்பா?
எவ்வளவு பேர் இருக்காங்க எனக்காக என்கிட்ட பேசுறதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு.
எவ்வளவு பேர் இருக்காங்களா?
ஏன் இதை வந்து எப்ப பாரு வந்து எங்க போறேன் எங்க போறேன்னு கேட்டுக்கிட்டே இருக்க? முதல்ல இந்த மாதிரி கேட்கறது ஸ்டாப் பண்ணுங்க.
அப்ப நீ என்ன கேட்க மாட்டியா?
எனக்கு தமிழ்ல பிடிக்காத ஒரே வார்த்தை எங்க போற. எனக்கு எங்க போறன்ற கேள்வி கேட்டாலே கோவம் வருது எனக்கு.
சோ போகும்போது எங்க போறேன்னு கேட்க கூடாது. அப்ப வரும்போது எங்க இருந்து வருவேன்?
அப்படியா?
ஆமா, அதே மாதிரி ரெண்டாவது வார்த்தை எப்ப வருவ, இதுவும் தமிழ்ல எனக்கு பிடிக்காத வார்த்தை. போ, தள்ளி போ.
எங்க போறேன்னா சொல்லிட்டாவது போகணும்லாம் கேட்க மாட்டாங்க, நீ சொல்லவும் மாட்ற.
ஏய், திடீர்னு வந்து நான் டெல்லி போவேன், பிரதமரை சந்திப்பேன், அப்படியே புதுடெல்லி வருவேன், ஜனாதிபதியை சந்திப்பேன், அப்படியே கேரளா போவேன், அங்கே ஒரு முதலமைச்சரை சந்திப்பேன்.
என்னது ஏய்,
ஆயிரத்தி எட்டு கமிட்மெண்ட் இருக்கு எனக்கு ஏகப்பட்ட. தமிழ்நாடு இல்லை, இந்தியா ஃபுல்லாக எனக்கு ஆளுங்க இருக்காங்க. நான் அதெல்லாம் சொல்லிட்டு போக முடியாது உங்ககிட்ட.
நீ யார வேணா சந்தி, யார வேணா பாரு.
அதுவும் நான்லாம் வந்து இப்போ பாரு, எங்க பாரு ராணுவ ரகசியம் அதெல்லாம். நான்லாம் வந்து பாரு ரால வேலை பார்க்குற ஆள் நான், இந்தியன் ரால வேலை பார்க்குறேன் நான்.
ஐயோ,
தெரிகிறதா?
அதனால என்னை யாருன்னு நான் சொல்லி காட்டக்கூடாது வெளியில.
நீ எங்க வேணா போய் வேலையை பாரு.
பாரு, ரூல்ஸ் எல்லாம் உங்களுக்கு மட்டும்தான், எனக்கு கிடையாது. அதை நாங்கள் தவிர்த்துருவோம் ரூல்ஸ் எல்லாம்.
வேலை வெட்டி இல்லாம தான்டா இருக்க. எதுக்குடா இந்த பந்தா உனக்கு? ஏன் இப்படி பந்தா காட்டின்னு திரியிற? நீ வெட்டியா தானே இருக்க.
அதான் நான் ஒரு உளவுத்துறை ஏஜென்ட்ரா தான் நான்.
உளவுத்துறை ஏஜென்ட்டா?
ஆமாம், உளவுத்துறை இல்லையா, உளவுத்துறை.
உழவு தான்டா சொன்னேன், நான் உழவு சொல்லவே இல்லையே.
அதான் உளவுத்துறை ஏஜென்ட் நான். நான் யார், எப்படிப்பட்ட ஆள், நான் என்ன பண்ணுறேன்னு யாருக்கும் தெரியக்கூடாது முதல்ல.
சரி, அதுக்கு என்னப்பா? ஆ
அதனால தான் நான் உங்ககிட்டயே சொல்கிறது கிடையாது.
என்ன பத்தி நீ நிறைய தெரிஞ்சுக்கிற வேண்டியது இருக்கு. ஒரு சிங்கத்தை பத்தி ஒரு சிங்கமே சொன்னா அது அசிங்கம்.
ஆஹா,
நீ வெளியில் யார்கிட்ட போய் சொல்றேன்னு சொல்லிட்டு.
சொல்றதுக்கு ஒன்றும் இல்லையே, ஒன்றும் பெருசா நீ சொ ஆமா, நீ வெட்டியா தான் இருக்க.
இப்போ நீ நினச்சிட்டு இருக்கியா நான் சும்மா வீட்டில் இருக்கேன்ட்டு? அடி பாவி, அடி பாவி.
வேற என்ன பண்ற? சரி, என்ன பண்ற சொல்லு.
இங்க பாரு, நாங்கள் யாருன்றத கட்டணம் பொண்டாட்டிக்கிட்டே சொல்லக்கூடாதுப்பா. இங்கே வா, கிட்ட வா, கிட்ட வா.
தெரிஞ்சிருந்தா கட்டியிருக்க மாட்டாளே. என்ன
நான் யாருன்றது வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாது. ஏன்னா ஒரு ரா ஏஜென்ட் நான், சத்தியமா. அதனால தான் நான் ராவா அடிக்கிறது. ஆமாண்டி,
நினைச்சேன், நீ ராவுன்னு சொல்லும் போதே நான் நினைச்சேன் குடிகார பையன் தானே நீ.
நீ சொன்னா கேளு போ. நீ பாரு, என் கூடலாம் வராத வெளியில. இப்போ எனக்கெல்லாம் வந்து பொண்டாட்டி பிள்ளைங்களாம் இருக்கிறது தெரிஞ்சா எதிரி நாட்டுக்காரன் வந்து உங்களை கடத்திடுவான்.
அப்படியா?
ஆமா, எனக்கு யாருமே இல்லாத அனாதை மாதிரி நான்லாம் இருக்கணும்.
உன்னால எவனும் கடத்த மாட்டான், கடத்தினாலும் ஒரு ஒரு ரூபாய்க்கு யூஸ் இருக்க.
சொன்னா கேளு போ. போற நேரத்துல முதல்ல நீ என் கூட பேசாத, இந்த மாதிரி என் கூட நின்று பேசிட்டு இருக்காது. சரி சம்மா, யாராவது சும்மா சொல்றேன் கேளு, எதிர் நாட்டுக்காரன் பார்த்தான்னு வச்சுக்கோ, உன்னை கடத்தின்னு போயிடுவான் என்னைய மிரட்டுறதுக்கு.
ஏய் அப்படியா?
ஆமா போ.
ஆஹா,
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
பெரிய அவ்வளோ பெரிய அப்பா டாக்கர்லாம் ஒன்றும் கிடையாது.
சரி போ.
என்னை விட்டுட்டு போறதுக்காக என்னென்ன ஐஸ் வச்சுட்டு இருக்க நீ?
சரி பின்னாடி உன்னைய கூட்டு போகணுமா?
ஆமா, என்னை கூட்டு போய் விடணும் அங்க.
சரி ஏறு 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 ஏறு
அப்படியே கூட்டு போனா குறைஞ்சா போயிடுவேன்.
ஏறுமா ஏறுமா, உன்னைய கூட்டின்னு போறேன் பாரு. இப்போ
போ,
போலாமா?
போயிட்டு ஃப்ரெண்டெல்லாம் பிக்கப் பண்ண டைம்.
இருடி, ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது வண்டி. அதனால தெரியல, ஏறி உட்காந்தவொடனே வண்டிக்கு தத்திரம் பூச்சிக்கிச்சு.
ஏய், இதுக்கு முன்னாடி மட்டும் ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
இந்த வண்டியில கிக்கர் வேற இல்ல, கேட்டா ஃபைவ் ஜின்றானுங்க.
வண்டியை வித்துறதுனால விற்க மாட்டேங்கிறீங்க, மானத்தை வாங்குறீங்க.
என்னாச்சு?
இது ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, செல்ஃபே மாதிரி ஒர்க் ஆக மாட்டேங்குது.
இங்க பாரு, எனக்கு டைம் ஆகுது.
இரு, அதான் எனக்கு மட்டும் டைம் ஆகலையா? என் ஃப்ரெண்ட் அங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பான், வந்து வெறுப்பேத்தனா சாவடிச்சிருவான் போட்டான்.
உன் ஃப்ரெண்டு உனக்கு முக்கியம்னா என் ஃப்ரெண்டு எனக்கு முக்கியம்.
ஆமா, உன் ஃப்ரெண்ட் பாரு, உன் ஃப்ரெண்டு உனக்கு மட்டும் முக்கியம் இல்லை, எனக்கும் தான் முக்கியம்.
உனக்கு என்ன முக்கியம்? என் சீக்கிரம் எடு.
ம் இரு நிமிஷம் இறங்கு, ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
வண்டியெல்லாம் முன்னாடியே பார்த்து வச்சுக்க மாட்டியா? என்ன ப்ராப்ளம் இருக்கு என்னன்னு சரி பண்ண மாட்டியா?
ஏன் ஹார்ன்லாம் அடிக்குது? ஓகே, ஸ்டார்ட் ஆகுது. ஆமா, ஏறு ஏறு.
உட்காரவா? ம்
என்னடி ஆஃப் ஆகுது?
என்னடா பண்ண
தெரியலையே. நீ ஏறி உக்காந்தா ஆஃப் ஆகுது. இறங்கு இப்போ மறுபடியும் பார்ப்போம். இறங்கு. ஒரு கண்ணாடி சரியில்லையோ? கரெக்டாக தான் இருக்கு.
பாரு.
இறங்கு.
சும்மா விளையாடுற வேலைலாம் வச்சுக்காதன்னு சொல்லிட்டேன். எனக்கே ஆகல, ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஒரே நிமிஷம் இருடி, ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. ஆ, ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, ஏறு ஏறு, டக்குன்னு ஏறு ஏறு.
பெட்ரோல்லாம் இருக்குதானே?
பெட்ரோல்லாம் போட்டு வச்சிருக்கேன், டேங்க் ஃபில் பண்ணி வச்சிருக்கேன். என்னடி ஆஃப் ஆயிடுது?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
என்ன நக்கலா உனக்கு?
என்னன்னு தெரியலையே.
ஏய் என்ன வீம்புக்குன்னு பண்ற மாதிரி தெரியுது எனக்கு என்னமோ.
ஆ, இரு ஒரு நிமிஷம். பல்சர் பழனிசாமி, என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை சொல்லுங்க.
ஏ லூஸ், என்ன அது கூட போய் பேசிட்டு இருக்க?
இருடி, ஏதோ அது எங்களுக்குள்ள ஒரு ஒரு இது அது எங்களுக்குள்ள ஒரு சங்கேத வார்த்தை இருக்கு, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிப்போம்.
வண்டி
என்ன சொல்ல வரீங்க? என்னது அந்த தத்திரம் புடிச்ச கீழே சொல்லணுமா? சனப்பண்ணி மாதிரி இருக்காளா? ஏறி உட்காந்தவொடனே பின் டயர்ல காத்து இறங்கிடுச்சா? அவளை இறக்கி விட்டாதான் வண்டி ஆகுமா? ஓகே, நான் சொல்றேன்.
என்ன அதுகிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கியா?
பல்சர் பழனிசாமி சொல்லிட்டாரு, இறங்கு கீழே.
யாரு வண்டி பேசிச்சு உங்ககிட்ட? போ, அதை நான் நம்பணும்.
என்கிட்ட பேசுங்க. அது யோ, இது இந்தியன் ராவுடைய கம்பெனியுடைய வண்டியா இது? எங்களுக்குள்ள ஒரு சங்கீத வார்த்தை இருக்கு, நாங்க ரெண்டு பேரும் சஸ்பென்ஸா பேசிப்போம், இறங்க சொல்லிட்டு பாருது.
எது நான் தத்திரம் பிடிச்சவளா?
அவன் சொல், நான் சொல்ல, பல்சர் பழனிசாமி சொல்றாரு.
ஏய் வண்டி எடுறா சும்மா
ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, நான் என்ன பண்றது? இங்க பாரு, இங்க பாரு, நீ என்ன பாரு பாரு பாரு, ஹார்லாம் அடிக்குது, ஆனா செல்ஃப் ஒர்க் ஆக மாட்டேங்குது. இந்த வண்டியில கிக்க வேற கிடையாது இப்போ ஒரு லேட்டஸ்ட் மாடல்ல. ஒய்யால எங்க நின்னா தள்ளி தான் ஓடணும். இறங்கு.
ஏன் தான் இப்படி என் உயிரை எடுத்துட்டு இருக்க?
தெரியுமா? இறங்குமா. நான் இல்லம்மா, நான் பண்ணல ரஜதி, நான் உன்னை கொண்டு போயிட்டு தான் ஆசை எனக்கு.
நீ பண்ணல.
ஆனா என்ன பண்றாரு பல்சர் பழனிசாமி, ஒத்துக்க மாட்டாரு. இப்ப இரு கேட்போம். பல்சர் பழனிசாமி போலாமா? வெரி குட்.
ஏன் லூசு மாதிரி அதை கூட
இங்க பாரு ராதா, சத்தியமா எனக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது ராதா.
இப்ப உனக்கு டைம் ஆகலையா?
நீ திட்டுறதா இருந்தா பல்சர் பழனிசாமியை திட்டு, என்னைய திட்டாத.
அது என்னடா பழனிசாமி பல்சருக்கு போயிட்டு பழனிசாமின்னு பேர் வைக்கிறேன்.
அவர் பேரு சொன்னா கேளு, நீ போ, நடந்து போயிடு, சரியா?
பைத்தியம். நடந்தாலும் என்னால போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன் நானு.
ராதா நான் சொல்றேன் கேளு ராதா, போறதா போக முடியாதா?
என்ன வீட்டுக்கு பண்ற ரவி நில்லு ரவி.
ஏய் எதிரி கை.
ஏன் தான் என் உயிரை